நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கள் கிழமை, மாதத்தின் முதல் நாளில் ஆண்டவருடைய திருமுன் அமர்ந்திருக்கிற நமக்கு இறைப்பதமே நிறைப்பதமாக அமைந்திருக்கிறது. இறைவனினுடைய பாதத்தில் அமர்ந்து இந்த மாதம் முழுவதும் பயணிக்க நினைத்து கொண்டிருக்கிற, அவருடைய துணையோடு பயணிக்க நினைக்கிற நமக்கு இறைவனுடைய அருட்கரம் நிறைவாய் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கும். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவருடைய திருக்கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடி செபிப்போம்.
மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
இன்று திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். ஆண்டவருடைய தீர்ப்பு மிகவும் நிறைவானது. ஆண்டவருடைய தீர்ப்பு சமீபமாயிருக்கிறது. ஆண்டவருடைய தீர்ப்பு அனைத்து மக்கள் மீதும் அது வர இருக்கிறது. இப்படி தீர்ப்பினுடைய ஆழத்தை அறிந்து கொண்டு நாமும் ஆண்டவருக்குள் நிறைவாய் பயணித்து ஆண்டவர் வழங்க இருக்கிற அந்த நீதி தீர்ப்பை நாம் சந்திக்க நம்மையே தயார்படுத்தி கொள்ள அருள் வேண்டி மன்றாடுவோம்.
மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
திருப்பாடலின் வரிகள் உரைக்கிறது, பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். கடவுளுடைய நீதி தீர்ப்பு என்பது ஒரு சாராருக்கு மட்டுமானதல்ல, மாறாக உலகம் முழுமைக்குமான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை எல்லா மக்களும் சந்திக்க வேண்டும். அவரது மாட்சியை அனைவரும் அப்பொழுது புரிந்து கொள்வார்கள். ஆகவே இன்றைக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட மக்களாயிருக்கிற நாம் அவரது மாட்சியை அறிந்தவர்களாக பயணித்து ஆண்டவருடைய மகிமை விளங்க நாம் இணைந்து செயல்படுவோம்.
மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார். மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே, ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர். இதோ இன்று நாம் அவருக்கு முன்தான் அமர்ந்திருக்கிறோம். இந்த நற்கருணை ஆண்டவர் விண்ணுலகை படைத்து நிறைவாய் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர். இந்த தெய்வத்தை உணர்ந்தவர்களாக உயிருள்ள தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தெய்வீக இரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, நீதி தீர்ப்பு வழங்க நீர் வருகிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த தீர்ப்பில் நாங்கள் இணைந்து மகிழ்ந்து ஆண்டவரே உம்முடைய உண்மையான நீதியை, இரக்கத்தை கண்டு மகிழ உதவியருளும். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.